பஞ்சாயத்து ராஜ் தினத்தையொட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உறுதிபூண்டு அதற்காக அடித்தட்டு அளவில் கடினமாக உழைத்து வரும் அனைவரையும் பாராட்டுவதாக கூறியுள்ளார். அனைத்து பஞ்சாயத்து அமைப்புகளையும் பலப்படுத்தும் நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடரும் என குறிப்பிட்டுள்ள பிரதமர், மக்களின் கனவுகள் நிறைவேற உறுதுணையாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். அரசியல் சாசனத்திற்கு முரண்பட்டதாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை அமைந்துள்ளது என்று பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் சர்குஜா என்ற இடத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில் அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட போது மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது என்று கூறப்பட்டதாக தெரிவித்த narendramodi, அதற்கு முரணாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை புரட்சிகரமான தேர்தல் அறிக்கை என அக்கட்சியின் மூத்த தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற சமூக நீதி கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர் இவ்வாறு கூறினார். சுதந்திரமடைந்து 70 ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்ட நிலையில் தற்போதுள்ள சூழல் என்ன, எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டியது அவசியம் என்றும் ராகுல்காந்தி குறிப்பிட்டார். ஆந்திர பிரதேசத்தின் நெல்லூர் அருகே ஸ்ரீ பொட்டி ஸ்ரீராமுலுவில் உள்ள சோமாசில வனப்பகுதியில் கடந்த சில நாட்களாகவே வறண்ட வானிலை நிலவியது. இந்நிலையில் இன்று அங்கு காட்டுத்தீ பற்றி கொண்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தீயணைப்பு படையினர் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டனர்.
ஜம்மு காஷ்மீரின் பால்ரா பகுதியில் அமைந்துள்ள ராணுவ அதிகாரிகள் பள்ளியில் சிறப்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் வனப்பகுதியில் பதுங்கியுள்ள குற்றவாளிகளை கண்காணித்தல், அவர்களை லாவகமாக பிடிப்பது என்பன உள்ளிட்ட பல்வேறு யுத்திகள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் 1104 பேர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். அவர்களில் பெண் அதிகாரிகளும் இடம்பெற்றிருந்தனர்.
காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பேசப்படுவதாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார். ஹிமாச்சல பிரதேசத்தின் சிம்லாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார். அதே நேரத்தில் பாஜக தேர்தல் அறிக்கை குறித்து பேச்சு அந்த அறிக்கை வெளியிடப்பட்ட 2 மணி நேரத்திலேயே மறைந்ததாகவும் குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் ஒட்டகத்தில் வந்து தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சம்பஜ் நகரில் இந்த சுவாரஸ்ய சம்பவம் நடைபெற்றது. அவுரங்காபாத் நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் சாஹிப் கான் பதான் என்பவர்தான் ஒட்டக பயணம் மேற்கொண்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார்.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக சார்பில் தில்லியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அங்குள்ள அக்பர் சாலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜகவினர் அதிகளவில் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தில்லி யூனியன் பிரதேச பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பின்லாந்தில் நிலவிய திடீர் பனிப்பொழிவு மக்களை வியப்பில் ஆழ்த்தியது. பின்லாந்தில் பொதுவாக குளிர்காலங்களில் கடும் பனிப்பொழிவு ஏற்படுவது வழக்கம். ஆனால் அதற்கு மாறாக தற்போது திடீர் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் எல்சின்கியின் பல பகுதிகளில் பனிப்பொழிவு காணப்படுகிறது. வீடுகள், வாகனங்கள் என அனைத்தும் பனிக்கட்டிகள் படர்ந்து வெள்ளை படலமாக மாறியுள்ளன. சுமார் 28 சென்டிமீட்டர் அளவுக்கு பதிவான பனிப்பொழிவு காரணமாக பல இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட போதிலும் இந்த பனிப்பொழிவு குளிர்காலத்தை நினைவூட்டாமல் இல்லை.
பிரேசிலில் பழங்குடியினர் பங்கேற்ற பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பழங்குடியினர் கலந்து கொண்டு தங்கள் நிலம் சார்ந்த உரிமைகளை பாதுகாக்க வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். அந்நாட்டு நாடாளுமன்றத்தை நோக்கி அவர்கள் முக்கிய சாலைகள் வழியாக பேரணியாகச் சென்றனர். ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்ற IPL cricket தொடரின் இன்றைய ஆட்டத்தில் தில்லி அணி குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு 7:30 மணிக்கு தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் தொடங்குகிறது. தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு வெப்ப அலை 5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸை ஒட்டியே இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் தேனி மாவட்டம் சோத்துப்பாறையில் 5 சென்டிமீட்டரும், கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் 3 சென்டிமீட்டரும், சிவலோகத்தில் 2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.